எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. Tamil Nadu Devendra Kula Vellalar மக்கள் கட்சி சார்பாக கோபால்பட்டியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சியின் மாநில பொருளாளர் சாகின்பாத்திமா பங்கேற்பு. டோட் தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் கட்சி சார்பாக பட்டியல் வெளியேற்றமும் தனி இட ஒதுக்கீடு கோரியும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வங்கு வாரிய சட்ட மசோதாவை ரத்து செய்யக் கோரியும் மாபெரும் பொதுக்கூட்டம் நிகழ்ச்சி திண்டுக்கல் கோபால்பட்டியில் உள்ள இமானுவேல் சேகரன் திடலில் நடைபெற்றது. டோட் இந்நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் கட்சியின் நிறுவனத் தலைவரும் சமுதாய போராளியும் டோட் கே விஷ்ணு முருகேச பாண்டியனார் தலைமையில் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட தலைவர் டி அழகர்சாமி முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பழனி பாபா மாணவியும் தமிழ்நாடு மண்ணுரிமைக் கட்சியின் மாநில பொருளாளருமான சாகின்பாத்திமா கலந்து கொண்டு பேசியதாவது: ஓட்டு கேட்டு வரங்களா? எந்த கவுன்சிலர், எந்த எம்எல்ஏ, எந்த எம்பி வந்தாலும் பேப்பர் எடுத்து வைங்க, என்னென்ன செய்றீங்க என்று வாக்கு கொடுக்கிறீர்கள். டோட் அதை நீங்கள் எழுதிக் கொடுங்க, அப்புறம் நீங்க தேர்தலில் நில்லுங்க, அப்புறம் நாங்க ஓட்டு போடறோம் என்று சொல்லுங்கள். ஒருமுறை இஸ்லாமியர்களை சிறுபான்மை என்றும் மறுமுறை தேவேந்திர குல சமுதாயத்தை ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்வார்கள். எங்கள் அத்தா பழனி பாபா சொன்னதுதான், அடுத்த முறை சிறுபான்மை என்று சொன்னால் செருப்பை கழற்றி அடிப்பேன். நாங்கள் யாரும் சிறுபான்மை கிடையாது. நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் கிடையாது. நாங்கள் இறங்கி விவசாயத்தில் கால் வைத்தால்தான் நீங்கள் சாப்பாட்டில் கை வைக்க முடியும். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு நான் கடைசி வரை கூடவே இருப்பேன். இஸ்லாமியர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் தொப்புள் கொடி உறவுகள் என்று எல்லா இடத்திலும் நான் சொல்லுவேன். கத்தி முனையை விட பேனா முனை சிறந்தது. சட்டை பையில் பேனாவை கண்டிப்பாக இருக்க வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு எதிரான வக்பு வாரிய சட்ட மசோதாவை ரத்து செய்ய வேண்டும். அதுவரை தொடர்ந்து போராடுவோம். அதே போன்று தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் கட்சியின் சார்பாக பட்டியல் வெளியேற்றமும் தனி இட ஒதுக்கீடு செய்ய வேண்டும். நான் சொல்வது ஒன்றுதான், வாதங்கள் இல்லை, தீர்ப்பு மட்டுமே. நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம், வென்று முடிப்போம் என பேசினார். இந்நிகழ்வில் தேவேந்திர குல வேளாளர் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவனத் தலைவர் வெடோட் சாமிநாதன் ஜி, தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் எம் சேவுகரத்தினம், எஸ்டிபி கட்சியின் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட தலைவர் என் அபுதாகிர், எஸ்டிபி கட்சியின் நத்தம் தொகுதி தலைவர் ஓடோட் சாதிக் அலி, தொகுதி துணைத் தலைவர் எஸ் டோட் பகதூர், தொகுதி செயலாளர் அபுபக்கர் சித்திக், தொகுதி துணை செயலாளர் தஸ்லீம், தொகுதி பொருளாளர் ஷேக் ஒலிமாம் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பிரிச்சு கொடுப்போம்னு சொல்றாங்க. இததான் வந்து இந்த இப்ப நான் வந்து ஒரு பிரியன் கோயில், உசிலம்பட்டில ஒரு பிரியன் கோயிலுக்குள்ள முதல் முதலா நான் உள்ள போனேன். அதாவது கருவறைக்குள்ள நான் முதல் இஸ்லாமிய பெண்ணா போனேன். முதல் முதல்ல உருவா கட்டின இஸ்லாமிய பெண்ணும் நான் தான். முதல் முதல்ல தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மாலை போட்டது நான் தான். ஆனா இந்த வெளியில வந்து நான் ஒரு இஸ்லாமிய பெண் குரல் கொடுக்குறேன். இது ஒரு படத்துல, இது வந்து ஒரு நத்தம் நம்ம கிராமப்புற ஏரியானால நான் ஒண்ணு சொல்றேன். ஒரு படத்துல சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பருத்தி வீரன் ஒரு படத்துல. எங்கங்க கேக்குறா வந்த கண்ட நாயெல்லாம் நம்மளை வந்து பேசிட்டு போகுதுன்றனால நம்ம எல்லாரும் இஸ்லாமிய அமைப்பெல்லாம் சொல்ற மாதிரிதான் எஸ்டிபி கட்சியா இருக்கட்டும், தமுமுக இருக்கட்டும், தௌஹீத் ஜமாத்தா இருக்கட்டும், ஜாக் ஜமாத்தா இருக்கட்டும், இல்ல ஐஎன்பிஎல்லா இருக்கட்டும், எத்தனையோ அமைப்புகள் இருக்கு. நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அடுத்து எவன் ஒருத்தர் வக்ஃபு சொத்துக்கு உள்ள வராங்களோ அவங்கள அடிச்சு நொறுக்காம நம்ம விடக்கூடாது. அதனால பாஜக உள்ள வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, எங்களுக்கு எங்க வக்ஃபு திருத்த சட்டத்தை சரியா கொடுங்க. அது வந்து எங்களோட கோரிக்கை. இது என்னோட கோரிக்கை மட்டும் இல்ல, பழனி பாபாவோட கோரிக்கை. பழனி பாபா என்ன சொல்லிருக்காங்கன்னா, என்ன அந்த பொண்ணு பொம்பளை பிள்ளை வந்து என்ன புரட்சி செய்ய போகுது அப்படின்றது. நான் ஒவ்வொரு இடத்துலயும் மேடையில பேசும்போது அதான் சொல்றேன், ஒரு பெண்ணாக பேசி ஒவ்வொரு இளைஞரையும் புரட்சியாளராக ஆக்குறது என்னுடைய கடமை. அதை நான் ஒவ்வொரு இடத்துலயும் நான் பேசிட்டு தான் இருப்பேன். நான் இறுதி வரை பேசுவேன். சரி, இங்கிட்டு தான் வந்து நம்ம இந்து இந்துக்கள் கோயிலுக்குள்ள வந்து நான் வந்து பேசுறேன் அப்படின்றக்காக பல பேர் வந்து சொல்றாங்க, நீங்க அப்ப இந்துக்களை பேசுறீங்க, அப்ப இந்துக்கள் உங்க உங்க வந்து வக்ஃபு சொத்துக்குள்ள உள்ள வந்து விட மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நான் தான் சொல்றேன்ல, தஞ்சை கோயிலா இருக்கட்டும், இல்ல வந்து நம்ம காஞ்சிபுரம் கோயிலா இருக்கட்டும், எல்லா கோயிலும் இருக்கட்டும், ஒரே ஒரு கோரிக்கை தான். உங்க பாஜகல எங்க அண்ணன் ஒருத்தன் உள்ள மாட்டிக்கிட்டு இருக்காரு, வேலூர் இப்ராஹிம். அவரை தயவு செய்து இந்த அறநிலைத்துறையில ஒரு வந்து ஒரு பொருளாளரா கூட உள்ள வைங்க. அதை நீங்க வச்சதுக்கு அப்புறம் அண்ணன் வேலூர் இப்ராஹிமே இங்க வந்து போராடுவார் எங்களுக்காண்டி. அவர் உள்ள எங்கள்கிட்ட உள்ள மாட்டிக்கிட்டு இருக்காரு உங்க பாஜக அரசுட்டோம், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவரே இன்னைக்கு என்ன சொல்றாரு, வக்ஃபு திருத்த சட்டம் வந்து ஆஹ் சரியான சட்டம், சரியான திருத்தம் அப்படின்றாரு. இது எந்த அளவுக்கு நாங்க வந்து கண்டிப்பா இந்த திருத்த சட்டத்தை வந்து கண்டிப்பா நாங்க வந்து ஒரு கோரிக்கை மாதிரி வைக்கிறோம். இனிமே இந்த சட்டம் ஒவ்வொருவரும் ஒண்ணு சேர்ந்து இஸ்லாமியர் ஒண்ணு சேர்ந்துதான் புரட்சிகள் வெடிக்குமே தவிர, நீங்க வந்து தனித்தனியா பிளவுபட்டு இதுல இருக்கிற அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், நாங்க இதுல குழுக்கெல்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இஸ்லாமியர் நாங்க ஒண்ணு சேர்ந்து தான் இருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு அண்ணன் சொன்னாரு, இஸ்லாமியர்களும் தேவேந்திர குல வேளாளரும் தொப்புள் கொடி உறவுகள்னு. அது எல்லா இடத்துலயும் நான் அடிச்சு சொல்லுவேன், மைக்கு எந்த இடத்துலனாலும் சொல்லுவேன். ஏன்னா பழனி பாபாவும் பசுபதி பாண்டியரும் இருந்த நட்பு அப்படி. அதே மாதிரி பல வருஷமா குரல் கொடுத்துருக்காங்க.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.